அப்புறம் உங்களை மீட் பண்ணும்போது ரொம்ப அப்பவே ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தேன் நானு. ரொம்ப ஸ்ட்ரகிள் ரொம்ப மீட் பண்ணேன். எந்த ஒரு திருநங்கையும் வந்து ஒதுக்க வேண்டாம். நான் சன் டிவில வந்து 3 முடிச்சு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன் நானு. ஒரு சாதிக்கணும் ஒரு திறமை இருந்தா கண்டிப்பா எதுலயும் போய் வெற்றி பெறலாம்.
இது நான் வந்தோடனே சொல்லணும்னு நினைச்சேன். முன்னையோட இப்போ கொஞ்சம் அழகா இருக்கீங்க.
ஐயோ, சொல்லும் போது இன்னும் ரொம்ப வெக்கமா இருக்கு. வேற அந்த மாதிரி வேற எந்த இன்சிடென்ட்டும் எதிர்பார்க்க கிடையாது என் லைஃப்ல. அது மட்டும் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. என் லைஃப்ல நடந்த மிகப்பெரிய விஷயம் அது மட்டும் தான் அது.
சரி, ஓகே. இப்போ நீங்க சொல்றது வந்து மத்தவங்களுக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஸோ அதுல இருந்து எப்படி நம்ம ஓவர் கம் பண்றோம்?
அது நான் அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் வெளியே வர முடியாது. இருந்தாலும் டிரான்ஸ் வந்து ஒரு பசங்களை லவ் பண்ணும்போது யாரையும் நம்ப வேணாம் சீக்கிரமா. யாரும் உண்மையா இருக்கவே மாட்டாங்க. பேசிக்கா இப்ப நம்ம சமூகம் நம்மளை ஏத்துக்காத போது வந்து பசங்களோட கண்ணோட்ட பார்வையில நம்மள வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், நம்ம பெக்கிங் பண்றோம், ப்ராஸ்டியூட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட யூஸ் பண்ணிக்கிறது மணி அண்ட் செக்ஸ்க்காக மட்டும்தான். ஸோ ட்ரூ லவ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ யாரையும் நம்ப வேணாம். அப்படி இன்கேஸ் நம்பி நீங்க ஏமாந்தா கூட அதுல இருந்து வெளியே வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்ல ஃபேமிலி சர்க்கிள் கிட்டயோ போய் நீங்க சேர்ந்து கொஞ்சம் சேஃப்டியா இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.